வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இந்த நூடுல்ஸ் வந்து மேகி மசாலா வாங்கி தான் செய்யணுன்ட்டு இல்லைங்க. பிளேன் நூடில்ஸ் வாங்கினோம்னா நம்மளே வீட்டிலே வந்து மசாலா இல்லாமல் வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வெங்காயம் நீள வாக்கில் நறுக்கிக்கோங்க. குடமிளகா கொஞ்சம் சின்னதாக நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயத்தாள் பொடியாக ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கரம் மசாலா அரை ஸ்பூன், தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூன், லெமன் அரை மூடி. அடுத்து வந்து சாஸு, தக்காளி சாஸு 2 ஸ்பூனு, கேரட் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. சோயா தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அதை அப்படியே புழிஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பு பற்ற வச்சுட்டு நம்ம வெங்காயம், குடமிளகா, பீன்ஸு, அதை வெங்காயத்தாள் எல்லாத்தையும் போட்டு ஒரு சேர நல்லா வதக்கிக்கோங்க. நூடுல்ஸை சுடு தண்ணியில் போட்டு நல்லா 5 நிமிஷம் கொதிக்கிற தண்ணியில் போட்டு அப்படியே கொஞ்சம் வேக விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணியிலேருந்து நூடுல்ஸை தனியாக எடுத்துக்கோங்க. அதை ஆற விட்டு வடைச்சட்டியில் சேர்த்துருங்க. பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தழை கொஞ்சம் தூவிட்டு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. மசாலா வாடை வந்து வாசம் இருக்கும் இல்லைங்களா, அந்த பச்சை வாடை போக நல்லா வதக்கி கொடுப்போம். லெமன் வந்து அரை முடி வந்து கொஞ்சம் போல் புழிஞ்சுக்கோங்க. பாதி அரை முடியில் இருக்கிற ஜூஸில் பாதி எடுத்து ஊற்றிடுங்க. தக்காளி சாஸையும் சேர்த்துக்கோங்க. பச்சை தக்காளி பொடியாக கட் பண்ணி அதையுமே சேர்த்துக்கோங்க. நல்லா வதக்கி கொடுத்து கொத்தமல்லி தூவி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி சுட சுட சாஸோட பரிமாறுங்க. கடையில் வாங்குகிற நூடுல்ஸை விட நம்ம வீட்டில் தயாரிக்கிற நூடுல்ஸ் சூப்பராக அருமையான சுவைன்னு நல்லாவே இருக்கும். செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய சமையலில் நான் சோயா பிரியாணி செஞ்சுருக்கேன். சீரக சம்பா சோயா பிரியாணி, அடுத்து சோயா ஃப்ரை, தயிர் பச்சடி. இதுதான் இன்றைய சமையல். அதுக்கு சைடிஷாக நான் வந்து சன்னா மசாலா பெரட்டுற மாதிரி வச்சேங்க. இதில் வந்து தேங்காய் குறைச்சிட்டு சன்னா சுண்டல், தேங்காய் ஒரு 4 சில்லு, சோம்பு, கசகசா, முந்திரி, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாய், அவ்வளோதாங்க. எல்லாத்தையும் சேர்த்து பச்சையாக தண்ணி விட்டு 2 புதினா இலை போட்டு நல்லா அரைச்சிட்டேன். அதோடு சுண்டலை தனியாக வேக வச்சு அரைச்ச விழுதையும் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, இல்லை ஏலக்காய் எல்லாம் ரெண்டு ரெண்டு சேர்த்து தாளித்து செஞ்சு கருவேப்பிலை ஒரு கொத்து, ஒரு வெங்காயம் வாக்கில் கட் பண்ணி அதையும் சேர்த்துட்டு வேக வச்சு சுண்டலை தண்ணி நீக்கி அதையும் சேர்த்துட்டு மசாலா சேர்த்து தனி மிளகாய்த்தூள் அரை ஸ்பூனு, கரம் மசாலா அரை ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு பிஞ்ச் அளவு, அதுக்கடுத்து வந்து வெந்தயக்கீரை, ட்ரையான கீரை அது கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து விட்டு பச்சை வாடை போக கொதிக்க வச்சு கொத்தமல்லி தூவி சுட சுட பரிமாறுங்க. இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, பிரியாணி அனைத்திற்குமே சைடிஷாக இதை வச்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்கும். அள்ளி வச்சா சுண்டலும் குழம்பும் குழம்பு கம்மியாகவும் சுண்டலை வந்து நிறைஞ்சு இருக்கணும் இந்த சைடிஷ்க்கு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். வீடியோ எடுக்க முடியாத சூழ்நிலையில் தான் நான் செய்து முடித்த பிறகு அதை எப்படி செய்கிறதுன்ற விளக்கத்தை நான் உங்களுக்கு வீடியோவாக பதிவிட்டிருக்கேங்க. தேவையான பொருள் அளவு முறைகள்லாம் வீடியோவில் கொடுத்துருக்கேன். பார்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக அருமையாக ஹோட்டல் சுவையில் சென்னா சுண்டல் மசாலா நன்றாகவே இருக்கும். குருமா மாதிரி இது வந்து கொஞ்சம் கெட்டியாக நம்ம வைக்கிறோம். அள்ளி எடுத்தால் சுண்டல் வந்து நிறையா இருக்கிற மாதிரி. இந்த சன்னா சுண்டல் நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.